ஆசையா இருக்கு. ஒரே ஒண்ணு. நாய நாய பிடிங்க. ஐயோ, ஒரே நல்லா டேஸ்டா இருக்கு. அப்படியே எடுத்துக்கலாம் மாட்டிருக்கு. தம்பி நாயை பிடிச்சுக்கோ. விலைக்கு தருவீங்களா? அப்படியே எங்க அப்பா.
ஓ சொட்டா, நீ என்ன எங்க மாடு இது மாங்காய் பிச்சு திங்கிறா?
நான் வந்து மாங்காய் பறிச்சேன், கே கேட்டேன் கொடுத்தாங்க.
கேட்டா கொடுத்தாங்களா?
ஆ,
ஏங்க ரெண்டு அடி ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அடிங்க.
நான் இன்னைக்கு தாம்மா வரேன். நானு
ஒரு குச்சி இருந்தா எடுத்துட்டு வந்து அடிங்க. திருட்டு பயலா இருப்பாங்க போல இருக்கு.
யாரு தோட்டத்துக்காரங்க கம்முன்னு இருக்காங்க, நீ எதுக்கு கத்துறா?
நீங்க தான் ஒரு குச்சி இருந்தா எடுத்துட்டு வந்து அடிங்க. அவன் இந்த ஆள ஓரம் மாங்காய் திங்கிறதுக்கு மாட்டை போட்டு இருந்து இது பண்றாரு.
சரி, டேஸ்டா இருக்குங்க. அப்படியே அந்த மரத்திலே படுத்து தூங்கிட்டு தினமும் மாங்காய் தின்னுக்கிட்டே இருக்கலாமான்ருக்கு.
ம்
ம்,
வா, என்ன சொல்ற இந்த ஆளை சொல்லு. இந்த ஆள் தான் வந்து என்னை கூப்பிட்டு வந்து மாங்காய் பிச்சு வந்தாரு. இவன் அவங்க வீட்டுக்காரங்க திட்டுவாங்க. கிட்ட வாங்க, இன்னும் கிட்ட வாங்க.
எத்தனை பேரை தெரியல, வரவங்கெல்லாம் ஒரு மாங்காய் எடுத்துக்கிறாங்க, மாங்காய் எடுத்துக்கிறாங்க.
சரி இல்லைம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வேணா காசு கூட வாங்கிக்கிங்க.
இல்ல சொல்றேன்.
இது என்ன கருவேப்பிள்ளைங்களா?
ஆ
சரி, இந்த மாங்காய் பிக்கிறேன், இதுக்கு ஒரு நூறுரூவா கா காசு இது வாங்கிங்க நீங்க.
இது எவ்வளோ கிலோ?
காசு கிடக்குப்பா, நம்ம கொல்லையில விளையிற மரம்.
ம்
இப்போ நாலு பேர் வரீங்க, நாலு காய் விற்கிறீங்க, ஒரு கிலோ வருதா?
ம், இது என்ன கால் கிலோ கூட வராது.
ஆ ஆமாம்.
ம்,
என்ன ஊருப்பா?
என்ன ஊருங்க?
யார்? ம்.